அம்முவாக இருந்து இப்பொழுது ரில்வானா என்ற பெயர் பெற்றிருக்கின்ற சகோதரி ரில்வானா அவர்கள் அலைக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே என் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே இன்று முஸ்லீமாக பிறந்த நம்ம இன்னைக்கு முஸ்லீமாக வாழ்கிறோமா என்பது நமக்கு தெரியாது எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசை முஸ்லீமாக பிறந்திருக்கணுமே அவங்கள போல் வாழ்ந்துருக்கணுமே அப்படின்ற ஆசை எனக்கும் இருந்துச்சு ஆனால் என்னன்னு நான் வருத்தப்படுவேன் தெரியுமா முஸ்லீமாக பிறக்கலையே அப்படின்னு வருத்தப்படுவேன் அப்படி இருக்கும் போது நான் வந்து ஒரு சூப்பர் மார்க் கடையில் போய் வேலை செய்ய போனேன் அங்கே போய் அக்கௌண்டிங் பார்க்கும்போது அங்கே ஒரு முஸ்லீமான சகோதரர் என்னிடத்தில் மார்க்கத்தை ஏற்றி வைக்கிறாங்க எப்படின்னா நான் உங்களை கேட்குறேன் எனக்கும் ஆசைதாங்க தாங்க இருந்தாலும் உங்கள் இதில் இருந்து நான் பிறக்கலையே நான் வந்து ஒரு அனாச்சாரமான குடும்பத்தில் போய் பிறந்துட்டேனே ரொம்ப ஆச்சாரம்லாம் பார்ப்பாங்களே நான் என்னென்ன செய்கிறது அப்படி சொல்லி அவங்கள்ட்ட கேட்டேன் அப்ப சொன்னாங்க அப்படிலாம் சொல்லலைங்க எங்க மார்க்கம் எப்போ வேணாலும் நீங்கள் ஸ்லாத்தை ஏற்றுக்கலாம் அந்த தாய் வந்து நல்வழியில் இருந்தால் அந்த குழந்தையும் நல்வழியை தேடி வரும் உங்க தாய் வந்து ஒரு கேஃபீராக இருந்தனால அவங்களோட வழிவகையில் உங்களையும் வளர்த்துருக்காங்க அப்படின்னாங்க என்ன அப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா குரான கொடுத்தாங்க அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன் ஆனா அவங்கள்ட்ட என்ன இருந்துச்சு அதிகமான முறையில விதா தெரிஞ்சிச்சு அவங்க என்ன தெரியுமா அல்லான்னு ஈமான் கொள்வாங்க ஆனா முழுக்க முழுக்க வாசியாக இருந்தாங்க எல்லா மட்டுமே இறைவனாகிய அந்த களிமா முழிஞ்சுட்டு இன்னைக்கு பெயர் தாங்கி முஸ்லீமாக வாழ நம்ம இன்னைக்கு அவங்கள போல ஒரு சுண்ணத் ஜமாத்து அப்படின்னு பேர சொல்றாங்க ஆனா அவரோட சுண்ணத்தை பெயக்கக்கூடியவர்கள் இன்னும் வந்து நபி வழியை வந்து புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க என்ன தெரியுமாங்க சொல்வாங்க மார்க்கத்தை இன்னைக்கு எட்டி வச்சாங்க தொழுகை இப்படிதான் நாங்க செய்வோம் இன்னும் வந்து நீங்க எப்படி இஸ்லாத்துக்கு போனோம்னா முன்ன சகதி சொன்னாங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் குளிக்கணும் இந்த மாதிரி வந்து நீங்கள் களிம முடிஞ்சால் மட்டும் முஸ்லீம் ஆக முடியாது இன்னும் வந்து எங்களுடைய மதத்தில் வந்து அதிகமான இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படி சொல்லும்போது அந்த கடையில் வர ஒரு கஸ்டமர் என்னன்னா அவர் வந்து தௌகீத்வாதி அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க நீங்கள் வின் டிவி பாருங்கள் அப்படின்னாங்க நான் சொன்னேன் எங்கள் வீட்டில் அதெல்லாம் பார்க்க அலோட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சரி நீங்கள் வேணா அந்த அட்ரெஸ்ஸு அந்த காண்டாக்ட் நம்பர் தாங்க அப்படின்னு அப்படி சொல்லும்போது எங்கள் வீட்டில் எனக்கு திருமண பயன்பாடு பண்றாங்க இதுக்கு மேல நம்ம இருந்தோம்னா நம்மள கல்யாணம் பண்ணி அவங்களே அனுப்பிச்சு விட்டுருவாங்க எனக்கு எப்படின்னா சின்ன வயசுல இருந்து அவர்கள் தான் திருமணம் செய்வேன் சொல்லி நிச்சயம் பண்ணிடுவாங்க அப்படி உள்ள மார்க்ல பிறந்தன்னா எனக்கு அப்படிப்பட்ட மார்க்கம் வந்து முக்கியமா தெரியல இஸ்லாம் மட்டுமே முக்கியமா தெரிஞ்சு அப்படி தெரியும் போது நான் அவங்கள்ட்ட சொல்றேன் இது மாதிரிலாம் எனக்கு சூழ்நிலை இருக்கே எனக்காக ஒருத்தவங்க வேற கல்யாணம் பண்ணி காத்திருக்காங்களே நான் என்ன செய்யறது அப்படி சொல்றேன் எங்கள் இஸ்லாம் மதத்தை பொறுத்தளவு தாயோ தந்தையோ உற்ற நண்பனோ யாருக்காகவும் அல்லாஹ் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அல்லாவுக்கு மட்டுமே செய்யணும் அப்படி சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க அப்படி சொல்லும்போது அந்த அட்ரஸ் வாங்கிட்டு எங்கள் வீட்டில் அந்த ஏற்பாடு திருமண ஏற்பாடு பண்ணுறதுனால நானே தனிமையாக எனக்கு தெரிஞ்ச சில சகோதரர்கள் மூலியமாக நான் டிஎன்டிஜி ஆஃபீஸ் போகிறேன் அவங்க விட்டதோட சரிங்க எந்த எங்கள் வீட்டில் பிரச்சனை பண்ண தாங்க முடியாமல் அவங்க எல்லாம் கண்டுக்கிட்டாங்க ஆனால் அல்லாவோட மாபெரும் கிருபையினால இன்னைக்கு தௌகி ஜமாத் என்று சொல்லக்கூடிய இந்த ஜமாத் எனக்கு இன்னைக்கு முழுக்க முழுக்க முழு மார்க்கத்தை நீ கட்டி கொடுத்துருக்கு எந்த அளவுக்குன்னா நான் மட்டும் இன்னைக்கு சத்தியத்தை புரிஞ்சு தெரியுதுன்னா இன்னைக்கு அந்த சுண்ணத்தூள் ஜமாத்து பக்கம் நான் போயிருந்தேன்னா இருந்து நான் இன்னைக்கு என்ன செஞ்சிருப்பேன் நரகத்து அல்லாஹ் என்னை காப்பாத்தி இன்னைக்கு அல்லாவோட பெரும் கிருபைனால இன்னைக்கு இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றனால இன்னைக்கு என்ன செஞ்சிருக்க இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் மட்டுமே வணங்குவேன் இன்னும் வந்து அல்லாஹ் தன் திருமையில் அதிகமானவரை சொல்லும் போது யாயோ உள்ளதின் ஆமனு இத்தகுல்லா அல்லாவுக்கு அஞ்சு ஈமான் கொண்டவரே அப்படின்றான் இன்னொன்னு எல்லாத்துல அதிகமா குரான சொல்லும்போது போது யாய உள்ளதின் அத்தி உள்ளாக வாத்தி உர சூளு இன்னும் ஈமான் கொண்டாடியாரே அல்லாவுக்கு மட்டும் கட்டுப்படுங்க அவன் தூதருக்கு மட்டும் கட்டுப்படுங்க சொல்கிறான் அந்த குரான் வசன மட்டுந்தாங்க என் மனசில் பதிஞ்சிச்சு இன்னும் அல்லாவுடைய அத்தியாயம் இன்னைக்கு நம்ம சின்ன சூறான்னு நினைக்கக்கூடிய அந்த குள் உள்ளா ஆகாது அந்த சூறா என்னுடைய மனதில் ஆழமாக பதிஞ்சிச்சு எந்த அளவுக்குனா அந்த இஸ்லாத்தையத்தினால எனக்கு பல பிரச்சனை வந்துச்சு எந்த அளவுக்குனா இன்னும் வந்து ஜெயிலுக்கு போற அளவுக்கு அதெல்லாம் யார் தெரியுமா தாங்கினாங்க இந்த தௌகிச்சமாகத்தில் உள்ள பாக்கர் என்ற அவர்கள் என்னுடைய அண்ணன் அப்படி சொல்லுவாங்க எந்த அளவுக்குனா அன்றைய காலத்துல நான் அனாதையா அங்க அடைக்கலம் தேடி வந்ததுக்காக எனக்காக எவ்வளவோ இன்னைக்கு கூட பிறந்த அண்ணன் கூட செய்ய மாட்டாங்க அதை விட இன்னைக்கு மார்க்கம் தெரிஞ்சவங்க இன்னைக்கு எல்லாருக்கும் அவன் தூத சொல்லி நடக்கிறதுக்காக இன்னைக்கு எதற்காக செய்கிறாங்க அவர்களும் அல்லாவுக்காக செய்றாங்க அப்போ வந்து அங்க அவ்வளோ பிரச்சனை நடக்கும் மத்தியில எங்க அம்மா என்ன காலைல விழுறாங்க அப்போ வந்து பாக்கட்ட சொல்றேன் இன்னைக்கு எங்கள் அம்மாவெல்லாம் ரொம்ப காலில் விடுறாங்க என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்ற கல்ல கண்ணீர் வடிது அப்ப சொல்றாங்க உன்னை இழந்தாதான் தான் பெற முடியும் நான் அம்மாவை வீட்டு பேயணுமா அப்படின்னு கேட்டேன் இல்லை இல்லை இஸ்லாதே எத்தாலும் அவங்கள உறவு வச்சுக்கலாம் இன்னும் வந்து அவங்களோட பிதாட்டில் வந்து முழுகி போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க சரி அதே போலே இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன் எப்படின்னா என்னுடைய தாய் வந்து என்ன இரு வருஷம் இருக்காங்க அப்படி சொல்லும்போது அவர்கள் சொல்லுற வாக்கு என்னோடய ஆழமாக ஒன்று உன்னை முடியும் சொல்லும்போது அப்போ நான் சொல்கிறேன் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அப்படி சொல்லணுன்னா இன்னைக்கு இந்த ஜமாத் மூலியமாக இன்னைக்கு அசத்தியும் எது சக்தியும் எது சொல்லிட்டு இன்றைக்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும் இன்னைக்கு இந்த ஜமாத் மூலியனால்தான் இன்னைக்கு மற்றவர்களுக்கு இன்னைக்கு பல பேருக்கு நான் இந்த ஜமாத் இவங்க கற்றுக் கொடுத்த மார்க்கத்தால் இன்னைக்கு பல பேருக்கு பேருக்குன்னு மார்க்கத்தை எத்தி வைக்கிற அளவுக்கு செஞ்சிருக்காங்க செஞ்சுருக்காங்க அளவுக்கு இந்த ஜமாத் வந்து எனக்கு அந்தளவுக்கு பண்ணக்கூடியதாக இருந்துச்சு இன்னும் எவ்வளோ பெண்கள் என்ன மாதிரி அடைக்கலம் தேடி வர பெண்கள் இந்த மார்க்கத்துக்காக இதில் வந்து இணைகிறாங்க அதற்காக இந்த ஜமாத் வந்து மார்க்கத்தை முழுக்க முழுக்க கற்றுக் கொடுக்குது எப்படின்னா ஹண்ட்ரட் பர்சங்க பிறந்தா கூட ஆக முடியாது ஒரு வருஷத்தில் இஸ்லா இருக்காங்களா மூணு மாதத்தில் இஸ்லாக முழுக்கையா தூய்மையான முறையில் அவங்க ஒரு முஸ்லீமா மாட்டப்படுறாங்க அப்பனா எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தை ஏற்று நம்ம எந்த அளவுக்கு வாழணும் அவன் தூதர் வழி சொன்னபடி தான் கண்டிப்பா நடக்கணும் என்று கூறியலாக என்னை தோனி செய்கிறேன் அலமது இல்லா நமக்கு